Avvai என்ன சொல்லுகிறாள்? தையல் சொல் கேளேல் என்று சொன்னால் பாரதி என்ன சொன்னான்? தையலை உயர் செய் என்று தானே சொன்னான். நாங்கள் தானே உயர்த்தி சொல்லியிருக்கிறோம். அவ்வை நான் கூறிய பேச்சை மற்றவர்கள் கேட்கக்கூடாது என்று எப்படி சொல்லுவாள்? சில இடங்களிலே பெண்ணுடைய பேச்சை கேட்கக்கூடாது. அவ்வை சொன்னது ஒருவேளை மலர்விழியை போன்ற பெண்களாக இருக்கலாம். ஆனால் ஒருவேளை பாரதி உயர்வு செய்ய சொன்னது இந்திரா காந்தியாகவோ இந்திரா நியூயியாகவோ, ஏன் உங்களை அன்பு தங்கை இந்திரா ஜெயச்சந்திரனாக கூட இருக்கலாம். ஏங்க எல்லாருமே சொல்றீங்க, என்னுடைய மனக்குறைய நான் சொல்றேங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேருந்திலே பெண்கள் இலவசமாக ஏறி இறங்கட்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறார். அதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். வேளாண் நாகரிகம் என்பதை வாரியாக இன்னைக்கு கையில எடுத்து வச்சுட்டு விடாம வச்சுக்கிறது யார் தெரியுமா? பெண்கள் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, நூறு பேர் வேளாண் தொழில் செய்தால் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் யார் செய்யறாங்க தெரியுமா? பெண்கள் தான் செய்கிறார்கள். ஆனால் எத்தனை பேர் எத்தனை பேர் பேர்ல நிலம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாய நிலம் நூறு பேர் பேர்ல இருந்ததுன்னா பதினஞ்சு விழுக்காடு தான் பெண்ணினுடைய பெயர்ல இருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து விழுக்காடுகள் நிலமில்லாத ஆனால் விவசாயம் தெரிந்த தசைகூலியாக போகக்கூடிய பெண் தொழிலாளர்கள் தான் அதிகப்படியாக இருக்கிறார்கள். நீங்கள் மாற்றம் செய்தேன் என்று சொல்லாதீர்கள், ஏமாற்றம் செய்தேன் என்றால் ஒத்துக்கொள்கிறோம் நாங்கள். ஆண்கள் செய்வது மாற்றம் அல்ல, பெருவாரியான ஏமாற்றம். இந்த பிள்ளைங்க ஓடி ஓடி போய் பஸ்ஸில் ஏறி உட்காருது இல்ல, ஒரு களவெட்டியும் ஒரு கொத்தையும் அல்லது ஒரு ஒரு நெசவு பிள்ளையா இருந்தால் அதுக்குள்ள கட்டைகளையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு உடல் உழைப்பு தொழிலாளி பிள்ளைங்க ஓடுறாங்க இல்லையா? இந்த மாதிரி பெண்களை யோசிச்சு தான் ஒரு நாளைக்கு இரநூறு ரூபாய் சம்பளம் வாங்குற பிள்ளைகளை நினைச்சு தான் போக்குவரத்துக்கு முப்பது ரூபா குறையட்டுமே அப்படின்னு பேருந்து விட்டுருக்காங்க. நான் ஒரு நாள் ஏறினேன், நான் முன்னாடி மகளிருக்கு இலவசம்ன்ற சத்தியமா பார்க்கல. ஏறினேன், நம்ம தேட்டர் வாசல்ல நிற்குமேன்னு ஏறிட்டேன். பாருங்க, டீச்சருக்கெல்லாம் இலவச பேருந்து, நம்மெல்லாம் டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கு. டம்முன்னு தலையில ஒருத்தர் அடிச்சுட்டு அடிச்சுட்டு டிக்கெட் எடுக்கிறாருங்க, தனபாலன் மாதிரி ஒரு ஆளு. ஏங்க உங்க இப்படியெல்லாம் வாங்க கடுப்பாவீங்க நீங்க. பெண்களுக்கு இலவசம்னா அது டீச்சரா, அது டாக்டரா, என்ஜினியரா, உடல் உழைப்பு தொழிலாளியா, வேலைக்கு போறவங்களா, நூறு நாள் நூத்தம்பது நாள் வேலைக்கு திட்ட போறவங்களா பார்ப்பாங்களா? இவ்வளோ கடுப்பாகிறாங்க ஆண்கள்.
ரோட்டில் பைக் ஓட்டிட்டு போகிறப்ப ஒரு பொம்பளை பிள்ளை ஓவர்டேக் பண்ணிச்சுன்னா எவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க தெரியுமா ஆம்பளைய. ஏ என்ன மாப்பிள்ள பொம்பளை பிள்ளை ஓவர்டேக் அழுத்துறா அப்படின்னு. ஏ ரோட்டில் ஒரு அரடி அது முன்னாடி போகிறத கூட தாங்க முடியல ஒரு ஆம்பளையால்.
படிக்கிறது இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் அதிகமாக படிக்கிறார்கள், அதிகமான வேலை வாய்ப்பில் இருக்கிறார்கள், நிறைய புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பது பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். டாக்டர் தர்மாம்பாள் அவர்கள் சித்த மருத்துவத்தில் இருந்தார். அவர் அவர் கால் பதிக்காத துறை கிடையாது. அவருக்கு வீர தமிழன்னை என்ற பட்டத்தை கொடுத்தார்கள். நீங்க தமிழ் எழுத்துக்களிலே சீர்திருத்தம் செய்தவர்களை எல்லாம் கொண்டு வந்து காட்டினீங்கல்ல, தமிழ் எழுத்துக்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, தமிழாசிரியர்கள், அவர்களை பிற ஆசிரியர்களுக்கு சமமாக மதிக்காமல் ஊதியம் கொடுக்காமல் கொடுமைப்படுத்தியவர்கள் தானே உங்களுடைய கூட்டம். இதை எதிர்த்து போராடினவங்க யார் தெரியுமா? டாக்டர் தர்மாம்பாள்.
என்ன போராட்டம் வச்சாங்க தெரியுமா? எழவு வாரம்னு பேர் வச்சாங்க. சம்பளம் கொடுக்குற வரைக்கும் இதுதான் அந்த போராட்டத்துக்கு பேர் இதுன்னு. அன்றைக்கு கல்வி அமைச்சராக இருந்த அவினாசிலிங்கம் அவர்கள் உடனடியாக மாற்றி தமிழ் ஆசிரியர்களுக்கும் பிற ஆசிரியர்களுக்கும் சம ஊதியம் வழங்கி பெருமைப்படுத்தினார் என்று சொன்னால் டாக்டர் தர்மாம்பாள் அவர்களுக்கு நன்றி உடையவர்களாக நாம் இருக்கணும். சமூகத்திற்கு மிகப்பெரிய மாற்றம். போர் என்றால் கைகளிலே கருவிதானே வைத்திருக்க வேண்டும். ஒன்று பழைய கருவிகளாக வில்லம்பு வாளாக இருக்க வேண்டும், அல்லது நவீன கருவிகளாக துப்பாக்கியோ அணுகுண்டாக இருக்க வேண்டும். வெறும் அன்பை தன்னுடைய கைகளிலே ஆயுதமாக எடுத்துக்கொண்டு சத்தியாகிரக போராட்டத்தை ஒரு மிகப்பெரிய வின்ஸ்டன் சர்ச்சில் போன்ற உலகத் தலைவர்கள் பாராட்டக்கூடிய அளவுக்கு இங்கே ஒரு சமூக மாற்றம் நடந்தது என்று சொன்னால் மகாத்மா காந்தி அவர்களால் தான் நடந்தது. அதை ஏற்றுக்கொள்கிறோம், அதை ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் நம்மெல்லாம் காந்தின்னு சொல்றோம், காந்தி என்ன சொன்னாருன்னு கேட்கணும் இல்லையா? சத்தியாகிரகத்தை ஆயுதமாக தூக்க வேண்டும் என்று என்னை தூண்டியவள் தில்லையாடி வள்ளியம்மை என்று காந்தி அவர்கள் பதிவு செய்கிறார் என்று சொன்னால் இந்த மாற்றம் மிகப்பெரிய சமூக மாற்றம் இல்லையா? எங்களுடைய அணியிலே இருக்கக்கூடிய சாரதி அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாரு. ஒரு பெண் போய் தான் பிறந்த இடத்துல இருந்து ஒரு இருபது இருபத்தோரு வயசு சின்ன பொண்ணு அத்தனை பேரை சமாளிச்சிருது இல்லைங்க. இந்த உறுதிப்பாடு இருக்குதுல்ல, எந்த இடத்தையும் தனக்கான தகவமைப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது இல்லையா, அவதாங்க சர்வைவரால மட்டும்தாங்க நவீனத்தை கொண்டு வர முடியும். மாற்றம் என்ற பெயரிலே மதி இழந்து திரியும் கூட்டத்தை மாற்றி நல்வழியிலே இட்டு செல்லக்கூடிய தன்மை, வன்மை, மன வலிமை படைத்தவர்கள் ஆண்களை காட்டிலும் சற்று அதிகமாக பெண்களே என்ற காரணத்தினால் பெண்களே என்று தீர்ப்பு தாருங்கள். எங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களாக இருக்கக்கூடிய ஆண்களை பாராட்டிவிட்டு தீர்ப்பை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நாளிலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.